என்ன மாமான்னு கூப்பிடுற மங்கையரே வாருமம்மா, ஏமாந்த சோனகிரி யாருன்னு பாருமம்மா பாருமம்மா. Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் ஒரு அருமையான இம்பாலா காரை நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் பயன்படுத்தி இருப்பார்கள். அந்த காருக்கு சொந்தக்காரர் மூதறிஞர் ராஜாஜி அமைச்சரவையிலும் பெருந்தலைவர் காமராஜருடைய அமைச்சரவையிலும் மந்திரியாக இருந்த ஜோதி வெங்கடாஜலம் அம்மையார் அவர்கள். அவர் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr மீது மிகுந்த அன்பையும் மரியாதையும் மதிப்பையும் வைத்திருந்தார். நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்களும் திருமதி ஜோதி வெங்கடாஜலம் அம்மையாரை தனது சொந்த சகோதரியாக பாவித்தார். ஆகவே உரிமையாக, அம்மா, நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த காரை எனது திரைப்படத்தில் பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டபோது தாராளமாக எடுத்துச் செல்லுங்கள் என்று அவருடைய சொந்தக்காரர் திரு மகாதேவன் அவர்களிடம் அந்த காரை கொடுத்து வைகை டேமுக்கு அனுப்பி வைத்தார் திருமதி ஜோதி வெங்கடாஜலம் அவர்கள். அந்த கார் தான் மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்ட கார். கால ஓட்டத்தில் நமது பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் தமிழகத்தின் முதல்வராகிவிட்டார். திருமதி ஜோதி வெங்கடாஜலம் அம்மையார் அவர்கள் கேரளாவினுடைய கவர்னராக பதவியில் இருக்கிறார். திருமதி ஜோதி வெங்கடாஜலம் அவர்களை சந்தித்து அவர்களை சட்டமன்ற பேரவையில் நான்கு தலைவர்களுடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்குமாறு பணித்தார். அவர்களும் சட்டமன்ற பேரவைக்கு வந்து அந்த நான்கு தலைவர்களுடைய திருவுருவ படத்தை திறந்து வைத்து சிறப்பித்தார் என்பதுதான் இன்றைய பதிவு. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.